ஹலோ, யார் பேசுறது?
உங்க அம்மா.
சரி, அவ போய் ரொம்ப நாள் ஆச்சு. அடுத்த வாரம் அவளுக்கு தேவசம்.
உனக்கு தேவசம் பண்ணதான் சுடுகாட்டுல இருந்து வர.
ஏ, யாருமா நீ? என்ன பேசுற?
பேசலடா, உண்மையை சொல்றேன்.
சொல்லு சொல்லு, வக்கீல் கிட்ட உண்மையை சொன்னா தப்பில்ல.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ சாக போற.
யார் நீ?
கண்ணகி.
ஹலோ ஹலோ ஹலோ, எனக்கே போன் பண்றாவோ? நான் என்ன பண்றது? வீட்டுக்குள்ள இருந்தா தானே வம்பு, வீட்டு போட்டு வெளில போயிட்டா நான் யாரு, என்ன படிச்சிருக்கேன்? ஒரு பொட்டை குட்டி என்ன மிரட்டுறதாவது. ஹலோ ஹலோ ஹலோ,
வெளியே ஓடி போய் உயிரை காப்பாத்திக்கலாம்னு நினைக்கிறியா? வீட்டு படிய தாண்டின அங்கேயே போனமாயிடுவேன்.
என்ன வக்கீல்மா? என்ன நீ பெருசா மிரட்டுற?
கண்ணகி சொன்னா அது கண்டிப்பா நடக்கும்.
என்ன நடக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனா சிலம்ப உடப்ப, இல்லாட்டா மதுரை இருப்ப, வேற என்ன?
அது அப்படா. இப்போ 8 மணிக்கு உன் உயிர் உன்னை விட்டு போயிடும்.
ஹலோ ஹலோ ஹலோ, வெளியில போனாலும் கொண்டுடுவேங்கிறா, வீட்டுக்குள்ள இருந்தாலும் கொண்டுடுவேங்கிறா. நான் என்ன இளைஞ மாதிரி சாகாவரமா வாழ முடியும்? முடியும். போலீஸ்க்கு போன் பண்ணிட்டா முடியும். ஹலோ, சென்ட்ரல் ஸ்டேஷனா, போலீஸ் ஸ்டேஷனா? நான் தான் பேசுறேன். பயங்கர ஆபத்துல மாட்டிவிட்டேன், உடனே வந்து காப்பாத்துவோம்.
நான் தானா? யார் அது?
ஓ, பேர சொல்லியா? நான் தான் மகேந்திரன், MA BL LLB. என் இனிஷியல் அது என் படிப்பு, லீடிங் கிரிமினல் லாயர்.
என்னாச்சு?
ஒண்ணு இல்ல, நான் லீடிங் கிரிமினல் லாயர். நானே ஒரு கிரிமினல் கிட்ட மாட்டிவிட்டேன். ஒரு பொண்ணு அடிக்கடி போன் பண்ணி என்ன கொலை பண்ணிடுவேங்கிறா. எனக்கு தற்காப்பு வேணும். அனுப்பிச்சு வச்சிருவா, அனுப்பிச்சு வச்சிருவா. தப்பிச்சிட்டேன், நான் தப்பிச்சிட்டேன்.
போலீஸ் வந்தாலும் சரி, ராணுவம் வந்தாலும் சரி, நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன். சரியா 8 மணிக்கு நீ உயிரோட இருக்க போறதில்ல.
நேரம் நெருங்கிட்டு இருக்கு, எனக்கு நேரம் நெருங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நெஞ்சமா பாவம் பண்ணிருக்கேன், அதுக்காக பொம்பளை கையாலே சாரம். ஐயோ பகவானே, இப்படி பண்ணிட்டு என்ன? ஐயோ, வார வாரம் பூஜை பண்ணுவேனே.
யாரது? யாரு? யாரு?
Sir paper.
ஏப்பா ஒருத்தரும் கங்கணம் கட்டின்னு வந்து என்ன பயமுறுத்துறா?
சார் பேப்பர்ல இன்னைக்கு நல்ல நியூஸ் சார். பூட்டிய வீட்டுக்குள் படுகொலை, ஒரே அறைக்குள் 9 பிணம், நாற்றம் பொறுக்க முடியவில்லை. படிச்சு பாருங்க சார்.
பேப்பரே போனா தடிக்கிறது.
சார்
ஏன்பா அலற?
ஒண்ணு இல்ல சார், வீடெல்லாம் பூட்டி இருக்கா?
பக்கத்தோட எல்லாம் கூட பூட்டியாச்சு, நீ போப்பா.
அதுக்கு இல்ல சார், கண்ணகின்ற பொண்ணு போன் பண்ணி போன் பண்ணி கொலை பண்றாளாம், அதுக்காகத்தான் சொன்னேன். கண்ணகி இல்ல சார், நான் தான். நாளைக்கு ஹாலிடே, பேப்பர் வராதுன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நீங்க என்ன சார் நீங்க?
ஹலோ அம்மா, தாயே கண்ணகி, தப்பு பண்ணவா அவா, கேஸ்ல ஜெயிச்சவா அவா. நான் ஏதோ என் பொழப்புக்காக ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கேன். என்ன கொல்றதுனால உனக்கு என்னப்பா லாபம்?
பைத்தியக்காரா, உன்ன மாதிரி மனசாட்சியே இல்லாத வக்கீல்கள் இருக்கிறதுனாலதான் அந்த அயோக்கிய பசங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உன்னை தீர்த்து கட்டிட்டா
அவன் தப்பு பண்ண மாட்டான், கரெக்ட். என்ன தீத்துரும். ஐயோ, ஐயோ, என் வாயாலே கெட்டனே, என் வாயாலே கெட்டனே, தவள ஜாதகம். ஹலோ டாக்டரா, நான் வக்கீல் மகேந்திரா பேசுறேன். நீங்க உடனே இங்க வரணும்.
எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு ஆபரேஷன் இருக்கு,
ஐயோ, எனக்கு அர்ஜென்டா பிரச்சனை ஏறிட்டே இருக்கு, எனக்கு உயிர் போயிடும் போல இருக்கு. நீங்க வந்து என்ன காப்பாத்தி ஆகணும். உடனே வரணும், வரணும், வரணும்.
வரேன்.
ஐயோ, ஐயோ, இப்ப அடிக்கிறது என்ன, நெஞ்சா இல்ல கதவா?
நான் இன்னும் சாகல, இன்னும் நேரம் இருக்கு.
அட்வொகேட் சார்,
Police police.
பயப்படாதீங்க சார், உங்க பாதுகாப்புக்காக நாங்க வந்திருக்கோம், கவலைப்படாதீங்க.
Thank you thank you. நீங்க எல்லாம் வெளில பாதுகாப்பா இருங்க, யாரும் உள்ள விட்டுறாதீங்க. சார், எங்க ஃபேமிலி டாக்டர் வருவாரு, அவரை மட்டும் உள்ள விட்டுருங்க. இந்த டாக்டர் தெரியல, கையில பிளேடு கத்தி எல்லாம் வச்சிருப்பாரு. இல்ல சார், அது டாக்டர் இல்ல, அது சாணம் பிடிக்கிறவர், இவர் நாடி பிடிக்கிறவர். அவரை மட்டும் விட்டுருங்க. நீங்க ஒண்ணு பயந்துடாதீங்க, நான் உள்ள பயந்துக்கிறேன்.
அட்வொகேட் சார், உங்க ஃபேமிலி டாக்டர் வந்திருக்காரு, கொஞ்சம் கதவை திறங்க.
நான் நம்ப மாட்டேன். டாக்டர் தலையை காட்ட சொல்லுங்க.
வாங்க சார். பாத்தீங்களா?
டாக்டர் வாங்க, அப்படியே கம்மியா வாங்க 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 டாக்டர், வாங்க டாக்டர்.
நானா சார்? கதவு திறங்க, திறங்க சார்.
ஐயோ ஐயோ டாக்டர், இருதயம் உங்களுக்கு இருதயமே கிடையாதா?
சார் சார் உங்களுக்கு ஒண்ணு இல்லை சார், தைரியமா இருங்க, நான் இருக்கிறேன் சார், கவலைப்படாதீங்க சார், don't worry, நான் இருக்கிறேன் சார்.
எனக்கு அம்மா விட்டுட்டேன் சார், என்ன யாரோ கொல்ல போறா சார், நான் சாக போறேன் சார், என்னை எப்படி காப்பாத்த விட்டேன்.
சார் சார் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன்.
ஐயோ டாக்டர் டாக்டர், நீங்க நான் உங்களை எவ்வளவு ஃபீஸ் பண்ணேன், இவ்வளவு லேட்டா வரலாமா, என்ன விட்டுலாமா?
கமான் கமான், வாங்க வாங்க.
டாக்டர் டாக்டர் இப்படி பண்ணிட்டேன், என் உயிர் மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்கா உங்களுக்கு? Don't talk, don't talk. ஏன் லேட்டா வந்த? I will kill you, I will kill you.
sir Sir வாங்க சார், உட்காருங்க சார், உட்காருங்க சார். அவர் டாக்டர், அதுவும் உங்க ஃபேமிலி டாக்டர்.
ஐயோ, இது என்னது? சைக்கிளுக்கு காத்திருக்கிறீரா இல்ல பிபி மிஷினா? என்ன அது ஏறுறே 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 ஏறுறே.
நந்தி, உங்களுக்கு ஒண்ணு இல்லை, கவலைப்படாதீங்க.
ஒண்ணு இல்லைன்னா பிளட்டே இல்லைங்கிறீரா?
நோ நோ நோ, உங்களுக்கு பிரஷர் இல்லைன்னு சொல்றேன்.
அட இருக்கு ஓய், கண்ணகி போன் வந்த உடனே எனக்கு பிரஷர் ஏறி போயிடுச்சு.
நோ நோ don't worry, நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க.
அட என்னையா டாக்டர் நீரு, நான் பிபி இருக்குங்கிறேன், நீ இல்லைங்கிற. அப்ப நான் போய் சொல்றேன்னா மான நஷ்ட வழக்கு போடுவேன். I will take you to court.
நான் உங்க ஃபேமிலி டாக்டர் இல்ல.
புடலங்கா டாக்டர். இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர், எனக்காக ஒண்ணு செய்வாளா?
நிச்சயமா.
எனக்கு பதிலா நீங்க உயிரை கொடுத்துடலா, இல்ல நீங்க போயிடலான்னு? மாட்டல, நீங்க மாட்டல. இன்ஸ்பெக்டர், அவரை அரெஸ்ட் பண்ணுங்க. அவர் என்ன குத்திட்டார், என்ன குத்திட்டார் அவரு. அவரை அரெஸ்ட் பண்ணுங்க.
இன்ஸ்பெக்டர், இப்ப அவர் தூங்கிடுவாரு, பாத்துக்கங்க. எனக்கு அர்ஜென்ட் ஒரு ஆபரேஷன் இருக்கு, நான் போய் இப்ப என் நர்ஸ் ஆகி வைக்கிறேன். ஓகே?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ சாக போற. இப்போ 8 மணிக்கு உன் உயிர் உன்னை விட்டு போயிடும். சரியா 8 மணிக்கு நீ உயிரோடு இருக்க போறதில்லை.
மணி 8. என்ன தீர்த்துட்டா, என்ன கொண்டுட்டா. ஐயோ சார், இன்ஸ்பெக்டர், நான் செத்துட்டேன்.
கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
எதுக்கு காரியம் பண்றதுக்கா? நானே போயிட்டே இருப்பேன். இருந்து என்ன பண்ண போறேன்? அங்க பாரு, சொர்க்கமா. நான் செத்துட்டேன், செத்துட்டேன்.
பீகா பீகா.
இல்ல, நான் MA BL ABC FFC NFDC. ஐயோ ஐயோ ஐயோ. என்னது? யாராவது என்ன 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 நினைச்சிட்டு இருக்கே? கைவிடியா, கைவிடியா. ஐயோ ஐயோ.
ஏன் சார் இப்படி பயப்படுறீங்க?
கண்ணகிக்கு உங்களுக்கு போன் பண்ணா பயப்படுவீங்களா மாட்டீங்களா? கண்ணிலே ஒரு பீதி தெரியுது, எனக்கு இருக்காதா?
கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
எனக்கு அதுதான் கவலை. கொடுத்த போலீஸ் உன்னை நான் போலீஸ் புடிச்சு கொடுத்துருவேன். சுமார் நான் இந்த ஊர்ல பெரிய ஆளியா? நான் வக்கீல், வக்கீல் மகேந்திரன் எல்லாருக்கும் தெரியா. நான் சும்மா விட மாட்டேன் உன்னை. ஆமா, ஏன் சொல்ற? நீ ஏன் இன்ஜெக்ஷன் போடுற?
அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவாரு, ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நான் வரேன்.
Thank you madam. நீங்க யாரு?
நான் டாக்டர் இருதயத்தோட நர்ஸ். நாயரை கவனிக்க சொல்லி அனுப்பியிருக்காரு.
அப்போ இப்ப வந்துட்டு போனாங்களா அவங்க?
என்னதான் சார் அவர் அனுப்பியிருக்காரு? வேற யாரு வந்தாங்க?
What mister Chandrasekhar?
Yes sir.
இதுக்கு முன்னாடி இறந்து போன தொழிலதிபர் ரவீந்தர் கேஸ்ல அவரை டெலிபோன் பண்ணி மிரட்டினது கண்ணகிங்கிற ஒரு பெண்.
Yes sir.
ஆனா நீங்க அதை சூசைட்னு முடிவு பண்ணிட்டீங்க.
நானா அந்த முடிவு எடுக்கல. நம்ம டிபார்ட்மெண்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் பிரகாரம் அந்த முடிவு எடுக்கப்பட்டது.
பட் இப்ப நடந்து போன அட்வொகேட் மகேந்திரன் விஷயத்திலையும் அதே மாதிரி கண்ணகிங்கிற பொண்ணு டெலிபோன் பண்ணி மிரட்டி இருக்கா. நீங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருந்தும் இந்த கொலை நடந்திருக்கு. இதுக்கு என்ன சொல்றீங்க? இதையும் சூசைட்னு சொல்ல போறீங்களா?
நோ சார். கடைசியா வந்த ஒரு நர்ஸ் அவருக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கா. அதுல பாய்சன் கலந்துருக்கு. அதனாலதான் அவர் இறந்திருக்கணும்.
அதுதான் கேட்கிறேன், அந்த பொண்ணு யாருன்னு.
அதைத்தான் சார் டிபார்ட்மெண்ட்ல இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம்.
Sorry mister Chandrasekhar
sir,
அந்த ரெண்டு பேருமே திட்டமிட்டு கொல்லப்பட்டிருப்பாங்களோன்னு நான் சந்தேகப்படுறேன். அந்த கொலைகளுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறதா ஒரு ரூமர் இருக்கு. But I am sorry.
Sir, குற்றவாளி யாரா இருந்தாலும் அவங்க தண்டனையில இருந்தும் சட்டத்திலிருந்தும் தப்பிக்க கூடாதுங்கிறதான் என்னுடைய லட்சியம். கூடிய சீக்கிரம் அந்த குற்றவாளியை பிடிச்சு சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்துவேன்னு என் தொழில் மேல நான் ப்ராமிஸ் பண்றேன்.